செயல். உங்களை ஒருத்தனையாவது கொலை பண்ணாம விட மாட்டேன்னு கத்திருக்காரு. உங்க தலைவன் திருமாவளவனுடைய உயிர் என் கையில தான் போகும் அப்படின்னு கத்திருக்காரு. உங்களை யாரும் விட மாட்டேன்னு சொல்லி கத்திட்டு தான் அட்டாக் அடிச்சிருக்காரு. அது அங்கிருந்த காவல்துறைக்கும் தெரியும், அங்கிருந்த பொதுமக்களுக்கும் தெரியும். உங்களை போன்ற பத்திரிகையாளர்களும் அங்க குழுமி இருக்கிறாங்க. இப்ப பத்திரிகையாளர்கள் தடுத்து இருக்கிறாங்க. ஒரு சில பொதுமக்கள், ஒரு சிலர் வந்து ஒரு இளைஞர்கள் ஒருத்தர் கூட தடுக்கிறாரு. அதையும் மீறி இவர் வந்து அவங்கள வந்து கத்தியால வந்து தாக்குறாரு, கொல்லாம விடமாட்டேங்கன்னு கத்துறாரு, ஆபாசமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறாரு. இது திட்டமிட்ட ஒரு கொலை முயற்சி. இந்த கொலை முயற்சி செய்த ஏர்போர்ட் மூர்த்தி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி பாதிக்கப்பட்டிருக்கிற, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற, சிகிச்சையில் இருக்கிற திலீபனின் சார்பில் இன்றைக்கு வந்து நமது கமிஷனர் ஆபீஸ்ல நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம். அவருடைய புகாரை நாங்க வந்து கொடுத்திருக்கோம். அந்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ததாகவும் அவரை வந்து உரிய சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாக்குவதாகவும் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள்.
சார், அங்க நடந்தது என்னன்னா, அங்க பத்திரிகைக்காரங்க இருந்தாங்க, விஷுவல் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. 7 நிமிஷம் விசிகாக்காரங்க தான் ஃபர்ஸ்ட் அவர் அடிச்சு துரத்திட்டு வந்தாங்க டிஜிபி ஆபீஸுக்கு. திட்டினதும் விசிகாக்காரங்க, அந்த அடிச்சவங்க தான். அந்த 5 பேர் அடிச்சாங்க இல்லைங்களா, அவங்க தான் ஆபாசமா திட்டினாங்க, அடிச்சது அவங்க தான். 7 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அவர் பாக்கெட்ல இருந்து கத்தி எடுத்தாரு.
நீங்க எந்த ஊடகம் சார்?
அது வேண்டாம் சார்.
இல்ல அது எப்படி வேண்டாம், நீங்க யாருன்னு தெரியாம நீங்க சாட்சி சொல்றீங்க வந்து.
சார், அதான் நடந்தது.
இல்ல நீங்க யாருன்னு கேக்குறேன்.
செய்தியாளர் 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 சார், செய்தியாளர் செய்தியாளர் சார், நேர்ல பாத்து விஷுவல் இருக்கு சார், விஷுவல காமிக்கிறேன் சார், நான் காமிக்கிறேன்
நீங்க யாரு? நீங்க எந்த செய்தியாளர்? நீங்க வந்து திட்டமிட்டு இல்ல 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 நீங்க விசுவல நான் காட்டுறேன் உங்களுக்கு. நீங்க எந்த பிரஸ்? நீங்க எந்த பிரஸ்?
பிரஸ் விடுங்க, நான் செய்தியாளர் சார், செய்தியாளர்.
இல்ல இல்ல நீங்க எந்த பிரஸ் தெரியாம செய்தியாளர்னா மொட்டையா
பிரஸ் தேவையில்ல சார், பிரஸ்
என்ன செய்தியாளர்?
சொன்ன எப்படி?
தேவையில்ல சார்,
இப்ப எது வேணா சொல்லுவீங்களா?
நீங்க வந்து நீங்க இல்ல இல்ல இங்க சார்
சார் பிரஸ் தேவையில்ல. அங்க
எதாவது கேட்பீங்களா?
சார் இங்க பாருங்க.
போலீஸ் இருந்தாங்க, மீடியா இருந்தாங்க, விஷுவல் இருக்கு.
நீங்க வந்து ஒரு வந்து அவருக்கு சார்பா பேசுறீங்க.
சார் பலம் கிடையாது சார்,
ஏங்க,
ஆமா ஆமா நீங்க
செய்தியாளர் சார்பு
சம்பவம் நடந்தது 4
சார்பா பேசுறீங்க
கிடையாது சார்.
நிமிஷம், நீங்க 7 நிமிஷம் சொல்றீங்க.
சார். நீங்க யாருன்னு சொல்லுங்க போத சார்.
நடந்ததை சொன்ன விஷுவல் இருக்கு
உங்க பேர் என்ன, நீங்க யாருன்னு சொல்லுங்க, எந்த பத்திரிக்கைன்னு சொல்லுங்க.
சார். ஒரு நிமிஷம் இருங்க சார். இது சார், இதை கேட்டா பேரு ஊரு இதெல்லாம் தேவையா சார்?
நீங்க இருங்க இருங்க. நீங்க பிஜேபி ஆளு, ஏர்போர்ட் மூர்த்தியால் தூண்டி விடப்பட்டு இங்க வந்திருக்கிற ஆளு.
இல்ல இதை கேட்டா பேரு ஊரு இதெல்லாம் தேவையா? நான் என்ன கேக்குறேன்னா சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
நாங்க புகார் கொடுக்க போறதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து இங்க வந்திருக்கிறீங்க.
சார் யார் நாங்க
ஏங்க,
நீங்க வந்திருக்கிறீங்க.
அங்க இருக்காங்க கேளுங்க சார்.
இல்ல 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 இல்ல
என்ன யார போய் கேக்க?
ஒரு சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
நீங்க யாருன்னு சொல்லுங்க சார். நீங்க யாருன்னு சொல்லுங்க.
சார், நேர்ல நடந்ததை பார்த்தோம் சார், விஷுவல் இருக்கு
நீ சார், நீங்க விசுவல் எங்கள்கிட்ட இருக்கு சார்.
இல்ல இல்ல, நீங்க தப்பா பேசுறீங்க, நீங்க தப்பா பேசுறீங்க.
சார், நான் சொல்றதை கேளுங்க. ஒண்ணு கேள்வி கேட்டா
இருங்க,
இல்ல இல்ல
உடனே
விசுவல் எங்கள்கிட்ட இருக்கு.
இல்ல இல்ல இல்லங்க, இல்ல நீங்க சொல்ல வேண்டாம்.
என்ன ஊரு, என்ன பேரு, என்ன பத்திரிக்கை?
அவங்க.